aalayam selveer நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேனலில் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா என்ன, இதனால் யாருக்கு என்ன ஆதாயம் போன்ற முழு விவரங்களை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். இந்த வருட கடைசியிலேயாவது பொதுவாக நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்போ குரு பெயர்ச்சி, அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது நடக்கவிருக்கிறது. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் தான் உச்சமடையக்கூடிய கடகராசியில் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சி அடைய இருக்கிறார். பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது அம்ச யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, குரு பகவான் உங்களது ராசிக்கு கேந்திரங்களில் வரும் பொழுது, அதாவது 1, 4, 7, 10 வீடுகளில் வரும் பொழுது இந்த ஹம்ச யோகம் என்பது பிரமாதமாக இங்கு வேலை செய்யும். இதையும் தவிர குரு பகவான் சனியை பார்க்க இருக்கிறார், தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் எங்களை எல்லாம் சனி பகவான் சுருட்டிக்கிட்டு இருந்தார் சார் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சனி பகவானை குரு பகவான் சுருட்ட போகிறார். சனியின் மேல் இந்த குருவின் பார்வை வந்து விட இருக்கிறது. தனது பார்வையால், 5ஆம் பார்வையால், 7ஆம் பார்வையால், 9ஆம் பார்வையால் விசேஷமான சுபபலன்களை குரு பகவான் பிரதானமாக கொடுக்க போகிறார். ஜோதிடத்தில் பரிகார கிரகம் அப்படின்னு பொதுவாகவே இந்த குருவைத்தான் சொல்லப்படுகிறது. இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதும், இதனால் யாருக்கெல்லாம் சுப நிகழ்வுகள் ஜாதகத்தில் நடக்கப் போகிறது என்பதும், இது காலகட்டங்களில் எந்தெந்த ராசிகளுக்கு வாரி வழங்குவதற்கு இந்த குரு பகவான் தயாராக இருக்கிறார் என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இந்த அதிசார குரு பெயர்ச்சி தொடங்கி டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை கடக ராசியில் நடைபெற இருக்கிறது. ஒரு 22 நாள் உச்சபலத்துக்கு பிறகு குரு பகவான் வக்கரமடைய போகிறார். அப்போ கடகமனையிலேயே குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது, அதாவது இயல்புக்கு மாறிய நிலை. இப்போ குரு பகவான் நேர் வழியில் நியாயமாக மன்னிப்பது, மறப்பது, ஒரு பெரிய மனிதனாக நடந்து கொள்வது, ஒரு தோரணையாக இருப்பது, ஒரு கெத்தாக இருப்பது, நேர்மையான வழியில் நாணயமான வழியில்தான் நான் வருமானத்தை சம்பாதிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் குரு பகவான் நேர் வழியில் செல்லக்கூடியது. இப்போ குரு வக்ரம் அப்படின்னா என்னன்னா, நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன், நான் சம்பாதிச்சா எனக்கு அது போரும். அதாவது எதிர் திசையில் பயணிக்கும் பொழுது ராகு கேதுவை பிரதான தலைவர்களாக எடுத்துக்கொண்டு இயங்குவது. இந்த சூரியன் 5ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் தொடங்குகிறது, சூரியன் 9ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் நிவர்த்தி அடைகிறது. இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய காரகத்துவமே நிதி தான். பெரும் நிதியை குரு பகவான் குறிக்கிறார். எப்படி வேணாலும் நான் சம்பாதித்து விடுவேன், எனக்கு அந்த சம்பாதிப்பது மட்டும்தான் முக்கியம், எப்படி வேணாலும் நான் கோல்டு வாங்கிடுவேன், அந்த தங்கத்தை வாங்குவதுதான் எனக்கு பிரதானம் அப்படிங்கிறது தான் குரு பகவான் வக்ரம். சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா குரு பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்ரகதியில் இருப்பது தான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இந்த அதிசார குரு பயிற்சியின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது? இந்த அதிசார குருவின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்க போகிறதா, இல்லை யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண்போம். ஒரு பலனாக இருந்தாலும் ராசி பலனாக இருந்தாலும் எங்களுக்கு தான் சார் கடைசியே, நாங்கள் தான் சார் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. எங்களுக்கு ஏதாவது இந்த தடவையாவது தேருமா சார்? டோட்டலாக கொலாப்ஸ் ஆனது, சீன் க்ளோஸ் ஆனது, 12ல் சனி வந்த போது, ராசியில் ராகு வந்த போது எங்கே போச்சுன்னு தெரியாமல், திரும்ப வருமானா தெரியாமல், வாழ்க்கையில் கடனே இல்லாமல் இருந்த எனக்கு கடன் மட்டும்தான் சார் மிச்சம் இருக்குது. தோல்வி அவமானத்தையே பார்க்காமல் துடிப்பாக வேகமாக இருந்த நான் தலை குனிந்து அவமானப்பட்டு வீட்டு வாசலில் யாராவது வந்து நின்னா அப்படியே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு சார், இந்த recovery team, credit card team, debit card team எல்லாம் உள்ளே வராமல் அந்த செக்யூரிட்டி ஹப்லேயே பிடிச்சி நிப்பாட்டிடுவாங்க.
செக்யூரிட்டிக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போட்டு அவருக்கு தனியாக கட்டிங் கொடுத்து கவனித்து வச்சுருக்கிறேன் சார். அவர் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அந்த செக்யூரிட்டிக்கு தனியாக நான் கொஞ்சம் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து அவரை கவனித்து வச்சுருக்கிறேன் சார். அவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுவார் சார், கடன்காரங்க அங்கே வந்து நின்னாங்கன்னா நான் அப்படியே பின்னாடி எஸ்கேப்பு, பின்னாடி அபிட். இதுதான் சார் என்னுடைய உண்மையான நிலைமை. மற்றபடி நல்ல விஷயங்கள் எதை பற்றியும் நான் யோசிப்பதே இல்லை. எல்லா தண்டனையும் எல்லா பனிஷ்மெண்ட்டும் மொத்தமாக நாங்கள் எல்லா தண்டனையும் எல்லா பனிஷ்மெண்ட்டும் மொத்தமாக நாங்கள் அனுபவித்து விட்டோம். இதற்கு மேல் நாங்கள் சந்திக்காத பிரச்சனை இல்லை, தூங்காத இரவு இல்லை. எல்லா இரவும் எங்களுக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, அவமானம், தோல்வி, எல்லா அடியும் வாங்கிய பிறகு இனி வாங்குவதற்கு அடி இல்லை. குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ஹஸ்பண்டு சஸ்பண்டு, ஒய்ஃப் விஷயத்தில் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலை, வேலை வாய்ப்பு வியாபாரம் எதுவுமே இல்லாமல் total close, total pack up, scene close என்றெல்லாம் இந்த மீனராசியை யார் பண்ணினா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ராசியில் இருந்த ராகு பண்ணார். பிறகு ராசியில் இருக்கக்கூடிய இந்த சாட்டன் பண்ணி கொண்டிருக்கிறார். ராசியாதிபதி நான்காம் வீட்டில் போய் கேந்திராதிபத்திய தோஷம், ஒரு கேந்திரத்தின் அதிபதி இன்னொரு கேந்திரத்தில் வந்து அமர்ந்து டோட்டலாக எக்கானமிக்கல் கிரைசிஸ் அப்படின்லாம் இந்த நியூஸ்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இது எனக்கு ஃபேமிலி கிரைசிஸ், ஃபினான்ஷியல் கிரைசிஸ், நான் வாழ்கிறதே கிரைசிஸ் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை, ராசியாதிபதி ராசியை பார்க்கிறது, ராசியாதிபதி உச்சம் அடைகிறது. அந்த கேந்திராதிபத்திய தோஷம் வழியில போகுதா? இப்போ உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, பாவகாதிபதி பாவகத்தை பார்த்து பாவக புஷ்டிங்கிறது மட்டுமல்லாமல் ராசியில் நம்மை சுருட்டி போட்ட, நம்மை ஆட்டம் காட்டிய, நம்மை மடக்கிய சுருட்டிய சனியை சுருட்ட போகிறார் குரு. நம்மை ஆட்டங்காட்டிய சனியை ஆட்டம் காட்டப் போகிறார் குரு. நம்மை அடக்கிய, நம்மளை அவமானப்படுத்திய இதே சனி பகவானை அடக்கப் போகிறார் குரு, மடக்கப் போகிறார். நம் ராசியாதிபதியே நம்மை வாழ வைக்க போகிறார் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஏழரை சனி இல்லை அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஐந்தாம் இடம் குறிகாட்டக்கூடிய விஷயம் என்ன? நம்மளே அந்த ஐந்தாம் வீட்டில் போய் நிற்கிறோம். இந்த ஐந்தாம் வீடு குறிகாட்டக்கூடியது ஆறாம் வீட்டுக்கு 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய எக்ஸ்பைரி ஃபார் வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன். அப்போது இந்த அனைத்து விஷயத்திலையும் ஏதாவது ஒன்றை பண்ணி நாம் வெளியே வருவோம். Negation house to the house of problem. இப்போ ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம், கோர்ட்டாக இருக்கலாம், இல்லை நோயாக இருக்கலாம், எதிரியாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம். நமது பயணத்தை மாற்றி, வைத்தியத்தை மாற்றி, வைத்தியரை மாற்றி, ஏதாவது ஒரு சுபமான விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு பிரச்சனைகளிலிருந்து நாம் வெளியே வந்து விடுவோம். இந்த ஏழரை சனியை இந்த குரு பகவான் பார்த்து அந்த சனியும் நீர்த்து போகிறது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி. எங்கெல்லாம் நம்ம போய் கடனுக்காக பயந்து ஓடினோமோ ஒளிந்தோமோ அங்கெல்லாம் போய் இந்த அப்பாவும் இஎம்ஐ, இந்த அப்பாவும் அசல் என்று கடனை நாம் திருப்பி கொடுக்கக்கூடிய காலகட்டம். கவனமாக என்ன இருக்கணும்னா, இதோட கடன் முடிஞ்சிருச்சுன்னு ஒரு பேப்பரில் எழுதி வாங்கிக்கணும். இல்லைன்னா நாளைக்கு என்ன பண்ணிடுவான், நம்மளை முட்டாளாக்கி விட்டுருவான். எப்படி பண்ணுவான் அப்படின்னா, நீ கொடுத்தது ஒன்லி இன்ட்ரெஸ்ட் பிரதர், அசலை நீ கட்டல பிரதர், அசல் இன்னும் மிச்சம் இருக்கு பிரதர் அப்படின்னு நம்மை அவர்கள் கண்டிப்பாக ஒரு சிலந்தையில் சிக்க வைத்து விடுவார்கள். சொல்றது தான் உண்மை. இது காலகட்டங்களில் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பார்க்கிறார். இது எப்படின்னா மூன்றுமே திரிகோணம். நம்ம ஒரு திரிகோணத்தில் போய் உக்காடுறோம், இன்னொரு திரிகோணத்தை பார்க்குறோம். அந்த திரிகோணத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பார்ப்பது குரு மங்கள யோகமாக இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அபிவிருத்தியாக மங்களகரமான விஷயங்களின் சேர்க்கையாக வயதை அனுசரித்து நம்ம அப்பாவிற்கு அது பிஸ்னஸாக இருந்தாலும் இல்லைன்னா வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் ஒரு அபிவிருத்தியாக ஏற்படும். இதையும் தவிர நம்மளே நம்மளுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறோம். நானே என்னுடைய லாபத்தை நேரடியாக 7ஆம் பார்வையாக பார்ப்பது, ஜீவனாதிபதி லாபத்தை பார்க்கிறது, பாக்கியத்தை பார்க்கிறது. அப்போ இந்த 9, 10, 11 பூரணமான அனுகூலமான அபிவிருத்தி பலன்களை பெறுகிறது. அப்படிங்கும் பொழுது நாம் லாபத்தை அடைந்துதான் ஆவோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீனராசி இனி வலையில் சிக்காமல், மீன் எந்த ஒரு புழுவுக்கும் மயங்காமல், எந்த ஒரு தூண்டிலும் சிக்காமல் கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய வெற்றியை பெறும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பிறகு நம்மளே வக்கரமடைந்து விடுவோம். அதைத்தான் நான் வெறித்தனம் வெறித்தனம் என்று சொல்வதுண்டு. 5ஆம் இடத்தில் வக்கரமடைந்து நாம் 4ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது எப்படியாவது அந்த 5ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய பூர்வீகம், மந்திரம், புத்திரம், குழந்தைகள், வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு அபிவிருத்தி, ஃபேஸ் லிஃப்ட் பெற்று நாம் இழந்த விஷயத்தை, விட்ட விஷயத்தை கண்டிப்பாக எட்டி பிடித்து விடுவோம். இந்த அதிசார குரு பயிற்சி நம் ராசியாதிபதியே உச்சமடைகிறது. உச்சம்னாவே தூள் கலப்ப போகிறது. மீனராசிக்காரர்கள் மீண்டும் ஜெயிப்பார்கள், ஜொலிப்பார்கள்னு சொல்வதுதான் உண்மை. பிரதர் ஏதாவது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க பிரதர், நெகட்டிவ் இருக்கா அப்படின்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை மறுக்கப்படுகிறது. இரவு நேரத்தில் நாம் நம்மை குழப்பிக் கொள்ளக்கூடாது. வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் லீகல் ஃபார்மாலிட்டிஸ் கரெக்டாக இருக்கா, அங்கே போய் நாம் சிக்கலில் மாட்டாமல் இருப்போமா, பிரச்சனைகளில் சிக்கி கொள்ளாமல் இருப்போமா, அதனை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ நம்மளுடைய டாக்குமெண்ட் அங்கே அங்கீகரிக்கப்படுகிறதா, அதெல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா வெளிநாட்டில் போய் நீங்கள் படிச்சுட்டு வந்தால் இங்கே சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்லிட்டுவோம் அப்படிம்பாங்க. அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்தா இந்த டிகிரியெல்லாம் இங்கே செல்லாது பிரதர், புதுசாக நீங்கள் இங்கே ஒரு எக்ஸாம் எழுதுனாதான் பிரதர் அட்லீஸ்ட் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே உட்கார்றதுக்காவது ஒரு அனுமதி கிடைக்கும்னு சொல்லி விடுவார்கள். இதெல்லாம் முதல் நாள்லேயே சொன்னால் நம்ம உஷாராக புத்திசாலித்தனமாக பணம் கட்ட மாட்டோம் என்று இதனை அவர்கள் சொல்ல மாட்டார்கள். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் குழப்பிக் கொள்ளக்கூடாது. வாக்கிங் பண்ணுறேன், ஜாகிங் பண்ணுறேன்னு சொல்லி கால் அடிபடாமல் பாதங்களை கவனமாக பத்திரமாக பார்த்து கொண்டால் அது மட்டும் போதுமானது. முதல் தரமான ராஜயோகத்தை குரு பார்வையை பெறப்போகக்கூடிய ராசிகளில் இந்த மீன ராசியும் ஒன்று அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பிரதர் ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா பரிகாரம் எதுவும் தேவையில்லை. வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, மகான்கள் வழிபாடு, முருகன் வழிபாடு மேலும் மேலும் அபிவிருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். இது காலகட்டங்களில் இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் இவ்வளவு விளக்கங்கள் சுவாரஸ்யம் சேர்த்து சொல்லும் பொழுது இதற்குண்டான ஒரு டானிக் எங்களுக்கும் கிடைத்தால் எங்களுக்கும் உற்சாகமாக இருக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி. Thank you friends.